என்னை பொறுத்த வரைக்கும் ராஜி மேம் வந்து ரொம்ப அவசரப்பட்டுட்டாங்களோ அப்படின்னு தோணுது. அவங்க அந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனையை ஒன்று சக நடிகர் நடிகைகள் கிட்ட ஷேர் பண்ணியிருக்கலாம். இப்போ நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா நமக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுற ஒருத்தர்கிட்ட அதை வெளிப்படுத்தி அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சிருக்கலாம். அது ஏன் அப்படி பண்ணாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க குழந்தை, பெண் குழந்தை 9th standard தான் படிக்கிறா, பையன் இப்போ தான் ட்ரிபிள் இ முடிச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைங்களை நினச்சாவது அவங்க கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்னு தோணுது. வீட்டில் என்ன வேணால் பிரச்சனை இருக்கட்டும், எவ்வளோ வேணால் இருக்கட்டும், அதை வந்து யார்கிட்டயாவது ஷேர் பண்ணியிருக்கலாம். இல்லை எங்ககிட்ட சங்கம்னு ஒன்று இருக்குது, நாங்கள் 1000 வாட்டி சொல்கிறோம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எங்ககிட்ட பேசுங்க, யாராவது ஒருத்தர் கால் பண்ணுங்க, உங்கள் கஷ்டத்தை எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அது யாருமே ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்களோட ஸ்ட்ரெஸ் எங்ககிட்ட சொன்னால் ஓரளவுக்கு ஓகே, வேலை இல்லை ஸ்ட்ரெஸ் அப்படின்னா கூட பரவாயில்ல. இப்போ அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, ப்ளஸ் கொஞ்சம் மூவிஸ் கூட போயிட்டு வந்ததாக சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது குடும்ப பிரச்சனையை தலையில் எடுத்துக்கிட்டு இதை பண்ணது எங்களுக்கு ரொம்ப அழுத்தமாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை இருக்கும். லேடிஸை பொறுத்த வரைக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வீட்லேயும் இருக்கலாம், வெளியில இருக்கலாம், எல்லாத்துலேயும் ப்ராப்ளம் இருக்கலாம். ஆனால் அந்த ப்ராப்ளமை ஓவர் கம் பண்ணி வர்றதான் ஒவ்வொரு பெண்களோட வேலையாகவும் இருக்குது. பெண்கள்னா அது.